வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். ஸோ எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து ஒன் செகண்ட் மக்களே. ஹலோ, ஆமாமா, உங்களுக்கு நடந்தது அநியாயம். உங்களை பற்றிய உண்மைகள் மறைக்கப்பட்டுள்ளது. கண்டிப்பாக நாங்கள் அதை திரும்ப எடுத்து பேசப் போகின்றோம். ஆமா, ஒவ்வொரு எபிசோடாக திரும்ப ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நைட்டும் கதறப் போகின்றோம். இல்ல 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 பேச போகின்றோம். ஓகே மக்களே, என்ன அப்படின்னா இந்த இது இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒரு ஃபேன்ஸ் மீட் ஒன்று நடந்துச்சுல்ல, ரசிகர்கள் சந்திப்பு, சரிங்களா? ஸோ அப்போ அந்த அம்மாவோட வந்து சில பேர் வந்து போயிருக்காங்க, சில பேர் மீட் பண்ண. அப்போ வந்து அது அந்த அந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு சில முடிவுகளை வந்து நாங்கள் எடுத்திருக்கிறோம். நாங்கள் வந்து ஒவ்வொரு எபிசோடாகவும் திரும்ப பேச போகின்றோம். அதுக்கப்புறம் வந்து இப்போ அர்ச்சனா மேம் அவர்களுடைய பேரையும் சொல்லி அந்த அவங்க அந்த உண்மைகளை எல்லாம் திரும்ப நம்ம கொண்டு வருவோம் அப்படின்ற மாதிரி நேற்று வந்து பேசியிருக்கார்கள். யாரு பேசினாங்க, யார் என்ன நடந்துச்சு அப்படி என்பதை டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம், சரிங்களா? கண்டிப்பாக பார்க்கலாம். அப்புறம் வந்து பிரதீப் அண்ணா அவர்களை பார்த்துட்டே ஒரு அம்மா ஓட்டம் எடுத்திருக்காங்க. பிரதீப் அண்ணா அவர்களை பார்த்துட்டு ஓடைக்குள்ள அங்கால சனம் ஷெட்டி மேம் இருக்காங்க இருந்திருக்காங்க. அவங்கள பார்த்துட்டு அப்படி தலைமறைவா ஓடி இருக்காங்க. ஸோ எதுக்குடா இந்த பொழப்பு அப்படின்னு தான் இருக்கு. அதே நேரத்தில் இன்னொரு கூட்டம் என்ன அப்படின்னா, பிரதீப் அவர்கள் கூட ஒன்னா சேர்ந்து மாயா படம் பார்த்தாங்க அப்படின்ற மாதிரி வடை சுடுறாங்க. ஸோ கண்டிப்பா இதை பற்றியும் நம்ம வந்து தெளிவா வந்து பேசிடலாம், சரிங்களா? ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, சரிங்களா? ஓகே, அப்புறம் Bigg Boss six Tamil Janani அவர்கள் நிறைய சம்பவங்கள் பண்ணி கொண்டிருக்காங்க. சீசன் சிக்ஸ்ல ஒரு இருபது பேர் வந்திருந்தாலும் இப்போ வரைக்கும் அந்த க்ரௌத் அப்படியே கண்டினியூ பண்ணுவதும் ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு அப்டேட் வருது அப்படின்னு பார்க்கக்குள்ள ஜனனி அவர்கள் வந்து வேற லெவல். ஸோ அதை பற்றி அப்டேட் வந்து டனிஷ் டாக் என்னோட ரெண்டாவது சேனல்ல இன்னைக்கு நைட்டு வந்து பேசலாம், என்ன நடந்துச்சு அப்படின்னு, சரிங்களா? ஓகே, ஸோ இன்னைக்கு என்ன சம்பவம் அப்படின்னா, நீங்க நண்பன் படம் பார்த்துருப்பீங்க. அதில் அந்த மூணு நண்பர்கள் இருப்பாங்க, தளபதி விஜயண்ணா அவர்கள், ஜீவாண்ணா அவர்கள், ஸ்ரீகாந்த் அண்ணா அவர்கள். இந்த மூணு பேருமே எவ்வளோ பெரிய நண்பர்கள், அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து எவ்வளோ க்ளோஸாக இருந்துச்சு அப்படி என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த ஒரு சீன் ஒன்று வரும், அதில் தளபதி விஜயண்ணா அவர்கள் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்க வாங்கியிருப்பாங்க. அப்போது ஒரு இவ்வளவு கூட இருந்த நண்பன் முதலாவது ரேங்க் எடுத்திருக்கான் அப்படின்னுக்குள்ள சந்தோஷத்துக்கு பதிலாக ஒரு செகண்ட் ஒரு பொறாமை ஒன்று வரும், சரிங்களா அவங்களுக்கு. அப்போ அப்படிப்பட்ட நண்பர்கள்ட்டையே ஒரு பொறாமை உணர்வை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அப்ப இங்க விசித்ரா அவர்கள் Bigg Boss seven தமிழ்ல எப்படின்னா, நான் தான், எனக்கு தான் எல்லாம் கிடைக்கணும், சரிங்களா? இந்த எஜமான் படத்துல நெப்போலியன் சார் சொல்லுவாங்கல்ல, கல்யாண வீடுனா நான் தாங்க மாப்பிள்ளையா இருக்கணும் அப்படின்னு. அதே மாதிரி தான் இவங்க ஃபர்ஸ்ட் முப்பத்தி நாலு நாட்கள் Bigg Boss seven தமிழ்ல பிரதீப் அப்படின்ற ஒரு ஏழை குடும்பத்திலிருந்து வந்த ஒரு இளைஞர், இந்த Bigg Boss seven தமிழ்லாம் அவருடைய வாழ்க்கை அப்படின்னு ஒரு ஒரு நம்பிக்கை கொண்ட இளைஞர், தன்னுடைய நல் நடத்தை, நல்ல செயல்கள், திறமைகள் மூலம் மக்கள் அவ்வளவு பேர் லட்சக்கணக்கான மக்களை சம்பாதிச்சாரு. ஒவ்வொரு வீக்கெண்டுமே அவருக்கு வருகின்ற கைதட்டல்கள் இதெல்லாம் பார்த்து விசித்ரா அவர்கள் எவ்வளவு தூரம் பொறாமைப்பட்டார்கள், எவ்வளவு தூரம் ஒரு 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 அனுபவம் உள்ள ஒரு நபர் பண்ணக்கூடாத விடயங்கள் அவங்க பண்ணாங்க அப்படி என்பதை நம்ம லைவ்லையும் பார்த்தோம். அத்தனை வீடியோக்களும் என்கிட்ட இருக்கு பென்டிரைவ்ல, சரிங்களா? பிரதீப்புக்கு முன்னுக்கே அவங்க சொல்லியிருப்பாங்க, ஐயோ ஏ தாங்க முடியலையே இவனுக்கு கைதட்டலாம் அப்படின்னு. அதே நேரத்துல பிரதீப் அவர்கள் அந்த கண்ணாடி கிழிச்சு அவருக்கு தையல் போட்டு இருக்கக்குள்ள, அப்புறம் இந்த விஜய் வர்மா அந்த ஆள் வந்து பிரதீப் அண்ணா அவர்களை கீழே போட்டு அந்த மண்டை உடையிற மாதிரி வந்து அவர் வந்து அந்த மெடிசின் எடுத்து கொண்டிருக்கக்குள்ள எல்லாம் இவங்க பண்ண டொரல் வேலைகள், இவங்க அவர் அவர் தாய் அப்படின்னு வாங்கலாம், எந்த தாயுமே அப்படி அந்த சுச்சுவேஷன்ல பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனா இவங்க வந்து அவரை நக்கல் அடிச்சதும் இனி என்ன பண்ண போற அப்படின்னு நக்கலா கேட்டதும் அந்த வீடியோக்களும் நம்ம கிட்ட இருக்கு. அவ்வளவு தூரம் அந்த முப்பத்தி நாலு நாட்கள் மாயா பூர்ணிமா இந்த ரெண்டும் பிரதீப் அண்ணா அவர்களுக்கு எகென்ஸ்டா என்னெல்லாம் பண்ணாங்களோ, இந்த மாயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பிரதீப் இருந்தா நான் இருக்க மாட்டேன், பிரதீப்பை பார்க்க பயமா கிடக்கு அப்படின்னும், இந்த பூர்ணிமா வந்து அவரை பற்றி ஒரு தப்பான கருத்துக்களை பிரதீப்பை வெளியில அனுப்பணும் ஆஹ் பயமா இருக்கு அப்படின்னு சொன்னதும், இந்த நிக்ஷன் வந்து பிரதீப் அண்ணாக்கு முதுகுல குத்துனதோ, ஸோ இந்த ஜோபிகா பண்ணதும், இது எல்லாத்த போலையும் தான் விசித்ரா அவர்களும், சரிங்களா? அவ்வளோ தூரம் அவருக்கு எதிராக வந்து பண்ணாங்க. அப்புறம் அந்த முப்பத்தி நாலாவது நாள் நவம்பர் நாலாம் தேதி, முப்பத்தஞ்சாவது நாள் நவம்பர் நாலாம் தேதி அந்த சிச்சுவேஷனை இவங்க எடுத்துக்கிட்டாங்க. ஸோ எப்படியும் பிரதீப்புக்கு ரெட் கார்டு கிடைச்சிடும். இப்போ பிரதீப் ரசிகர்கள் நம்ம கையில வச்சுக்கிருந்தோம் அப்படின்னா அந்த சி அவருக்கு இருக்கிற ரசிகர்கள் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும் அப்படின்னா, அந்த அம்மா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த ரெண்டு அண்ட் திங்கக்கிழமை இந்த மூணு நாளுமே வேற லெவலில் ஒரு நாடகத்தை ஆடி அவ பிரதீப் அண்ணா ரசிகர்களோட சப்போர்ட்டை வந்து எடுத்துட்டாங்க. அப்புறம் அந்த அடுத்த வீக்கெண்ட் என்ன நடக்கும் அப்படின்னா கமல்ஹாசன் வந்து வச்சு செய்வாரு விசித்ராவை, மாயாவுக்கு அவ்வளவு தூரம் சேவை செய்வாரு. அப்ப இந்த விசித்ரா அவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஓகே நம்ம பிரதீப்புக்கு சப்போர்ட் பண்ணா அடுத்த வீக் வெளியில போயிடுவோம் போல இருக்கு, சரி கமல்ஹாசன் அவர்கள் மாயாக்கு சேவை செய்வது போல நம்மளும் மாயாக்கு சேவை செய்வோம், ஒரு கல்ல ரெண்டு மாங்கா, உள்ளுக்குள்ளேயும் இருக்கலாம் வெளியில போனா படங்களும் கிடைக்கும் அப்படின்ற ரீதியில அப்படியே மாயாவுக்கு சேவை செய்த செய்ய ஆரம்பித்தார் விசித்ரா இப்ப வரைக்கும். ஸோ இதுதான் விசித்ரா அவர்கள் வந்து எவ்வளவு தூரம் ஒரு முகமூடிகளை மாற்ற முடியுமோ அவ்வளவு தூரம் முகமூடிகளை மாற்றி கொண்டு வந்தாங்க. அதே நேரத்தில் அர்ச்சனா மேம் அவர்களுக்கு அவங்களுடைய கிரௌத்தை பார்த்து எவ்வளவு தூரம் வயிறெறிஞ்சாங்க, அர்ச்சனா மேம் அவர்களுக்கு எதிராக எவ்வளவு சதிகள் பண்ணாங்க, அவங்கள பற்றி புறம் பேசினாங்க, முதுகுல குத்துனாங்க. அப்படியானதுக்கான வீடியோக்கள் அந்த பொண்ணு பாட்டு பாடினா கூட அவ்வளோ அழகா இருக்கும், அற்புதமா இருக்கும் அவங்க பாடின பாடல்கள். அதை கூட பொறுத்து கொள்ள முடியாம ஐயோ தாங்க முடியலன்னு ஒரு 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 ஃபிஃப்டி ஏஜ் ஒரு நபர் வந்து சொல்றது தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து பாக்குறேன், சரிங்களா? அவ்வளோ தூரம் பொறாமையும் வன்மத்தையும் கட்டியிருப்பாங்க விசித்ரா அவர்கள்.
அர்ச்சனா மேம் அவர்கள் இப்படி ஒரு துளி கூட அவங்களுக்கு எதுவுமே பண்ணல, நடக்காத விடயத்தை சொல்லல. விசித்ரா அப்பா விசித்ரா விசித்ராக்கு பல தடவை அர்ச்சனா மேம் அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க, மாயாவோட சேர்க்கை சரியில்லை, நீங்க தனித்து செயற்படுங்க, உங்களுடைய தனித்துவம் இல்லாம போகுது அப்படின்னு பல தடவை அர்ச்சனா மேம் அவர்கள் விசித்ராவுக்கு அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க. அர்ச்சனா மேம் அவர்கள் விசித்ராவுக்கு மட்டுமில்ல, அங்க இருந்த பல பேருக்கு, சரவண விக்ரமா இருக்கட்டும், அப்புறம் வந்து இந்த பூர்ணிமாவா இருக்கட்டும், ப பல பேருக்கு அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? அவங்களும் ஒரு போட்டியாளர்கள், அவங்க திருந்தினா ஒருவேளை நம்மளுடைய மார்க்கெட் குறைஞ்சிரும் அப்படின்னு இல்லாம எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைச்சாங்க அந்த பொண்ணு அர்ச்சனா மேம் அவர்கள். ஆனா அந்த ஒரு நல்ல சிந்தனை கூட விசித்ராக்கு இல்லை. சரிங்களா? கடைசி நேரத்துல கூட அர்ச்சனா அவர்களுக்கு எதிராக எப்படியாவது அவங்களோட வெற்றியை தடுக்கலாம் அப்படின்னு நினைத்த நபர் தான் விசித்ரா. ஈவன் ஃபினாலேல கூட அர்ச்சனா அவர்களுடைய வெற்றி மொமெண்ட் அப்ப அன்னைக்கு இந்த மாயா எவிக்ட் ஆகைக்குள்ள விசித்ராவோட முகத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த அளவு தூரம் அர்ச்சனா அவர்கள் மீது வன்மத்தில் இருந்த நபர் விசித்ரா அவர்கள். இங்க என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு நாளுக்கு முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி அவங்களுடைய ரசிகர்கள் சந்திப்பு நடந்திருக்கு. அப்போ ஒரு கூட்டம் வந்து போயிருக்கு. கூட்டம் என்று சொல்ல முடியாது, ஏன்னா கூட்டம் என்ன ஒரு நூறு பேர் இருநூறு ஐநூறு பேர் இருந்தா தான் கூட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வந்து போயிருந்தாங்க கொஞ்சம் பேர். சரிங்களா? அப்ப இவங்க விசித்ரா அவர்களுடைய நடிப்பு தெரியும் தானே. இவங்க வந்து சாப்பிட்டீங்களாமா, ஆஹா எங்க இருந்து வாரீங்க, ஆஹா நீங்கள் அர்ச்சனா ரசிகர் இல்ல, உங்களுக்கு என்ன இங்க வேலை, இங்கே வந்தீங்கள், நீங்கள் அர்ச்சனா ரசிகர் இல்ல, அங்க கூட வன்மம். சரியா? நோட் பண்ணுங்க மக்களே. அப்படி கதைச்சு போட்டு நல்லா அவங்க எப்படி வந்து நடிப்பாங்கன்னு நம்ம நூறு நாள் பார்த்துட்டோம். <laughs> சரியா? அப்படி ஒரு நடிப்பு. அப்ப போன கூட்டத்துல சிலது நேற்று நைட்டு ஃபுல்லா கதறி இருக்கு. சரிங்களா? என்ன அப்படின்னா, அவங்க அவ்வளவு பெரிய ஒரு தாய், தெய்வத்தாய், நல்ல தாய், இவ்வளவு அக்கறையா பண்ணாங்க, இவ்வளவு கேரா பண்ணாங்க, அவங்களுக்கு நடந்தது அநீதி, நாங்கள் விட மாட்டோம், அவங்க அவங்களை பற்றி நல்ல விடயங்களையும் இந்த போலி கூட்டத்தோட முகத்திலையும் கிழிப்போம், அர்ச்சனா அவர்கள் இப்படி பண்ணது தப்பு, மாயா பூர்ணிமா இவங்கள் எல்லாம் தப்பு, only one and only Vichitra தான் நல்லவங்க, ஒவ்வொரு எபிசோட பற்றியும் ஒவ்வொரு நாளும் கதற போறோம், திரும்ப பேச போறோம், உண்மைகளை கொண்டு வர போறோம். காமெடி பார்க்கறது ஐம்பது பேரோ முப்பது பேரோ. அர்ச்சனா மேமுக்கு இருக்கின்ற ஃபேன் பேஸ்ல ஒரு ரெண்டு வீதம் கூட இருக்காது. அதுக்குள்ள இப்படி ஒரு பொய் வேலைகள். அப்ப அதை நம்மளுடைய சகோதரிகள் வந்து பார்த்துட்டு, ப்ரோ என்ன ப்ரோ இது, என்ன பேசுறாங்க பாருங்க அப்படின்னாங்க. ஸோ அதை வந்து வெளி உலகத்துக்கு சில மக்களுக்கு தெரியாதுல்ல என்ன நடந்துச்சு. ஏன்னா இனிமேல் பார்ப்பீங்க கதறல்கள். சரிங்களா? இனிமேல் நீங்க ஒவ்வொரு நைட்டுமே வரப்போகுது கதற போறானுங்க, நீங்க பார்ப்பீங்க. அப்புறம் இன்னொன்னு மக்களே, இவ்வளவு நாளும் அர்ச்சனா அவர்களுடைய பேரு, அர்ச்சனா அவர்களோட போட்டோ, அர்ச்சனா அப்படின்ற ஹேஷ்டேக்கை போட்டு வியூ எடுத்தவனுங்க, நாங்க அர்ச்சனாக்காக பேசல, நாங்க விசித்ராவுக்காக உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம்.
ஐயோ ஐயோ, ஏன் இப்படி? ஆ சரி விடுங்க. ஐயோ ஐயோ சரி. ஸோ அப்படியே இருக்கக்குள்ள இந்த வீடியோவில் நான் பேசுகிற நோக்கம் என்ன அப்படின்னா, கதறுவானுங்க, கண்டுக்காதீங்க. ஆகவும் கதறுனா நம்ம இதை போல பதிலடியை வந்து கொடுக்கலாம், சரிங்களா? ஸோ அது என்ன கதறினாலும் மக்களுக்கு தெரியும் விசித்ரா அவர்கள் எவ்வளவு தூரம் போலியா நடிச்சாங்க, போலியா இருந்தாங்க. தன்னுடைய தேவைக்காக அவங்க எவ்வளவு தூரம் பிரதீப் முதுகுலையும் சரி, அர்ச்சனா அவர்கள் மேமோட முதுகுலையும் சரி அவங்க குத்திருக்காங்க அப்படி என்பது தெரியும். பிரதீப் அண்ணா ரசிகரால் தான் அவங்க அவ்வளவு தூரம் சர்வை பண்ணாங்க, சரிங்களா? இல்லை அப்படின்னா எப்பயோ அவுட்டு. ஸோ இது அவங்க இன்னும் புரிஞ்சு கொள்ளல. சரி, ஓகே. ஸோ இது வந்து ஒரு அப்டேட் மக்களை, என்ன நடந்துச்சு அப்படி என்பது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வருண் அவர்கள், Bigg Boss five Tamil Varun அவர்களுடைய படம் ஒன்று ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அப்போ அதை வந்து பிக் பாஸ் கொண்டாட்டங்கள், பிக் பாஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ண எல்லா போட்டியாளர்கள் பல பேர் போய் பார்த்துருக்காங்க. அப்போ இந்த சீசன் செவன்லேருந்து நம்ம பிரதீப் அண்ணா அவர்கள், இந்த மாயா அவங்களுமே வந்து போயிருக்காங்க. அப்போ அதில் கதை என்னன்னா, ஒரு கூட்டம் என்ன அப்படின்னா, இந்த மாயாவோட நெகட்டிவிட்டியை போக்குவதற்கு மாயா பிரதீப்பை வந்து பேசிட்டாங்க, பிரதீப்போட பேசிட்டாங்க. பிரதீப் பக்கத்துல இருந்து பார்த்தாங்க அப்படின்னா, ஆக்சுவலா பிரதீப் அண்ணா இருந்தது வேற எங்கேயோ, இந்த மாயா இருந்தது வேற எங்கேயோ, சரிங்களா? பிரதீப் அண்ணாக்கு தெரியாது மாயா வந்திருக்கு அப்படின்னு. ஆனா மாயா எல்லாம் பார்த்து பார்த்து தான் உட்காந்துருக்காங்க. அதுல காமெடி என்ன அப்படின்னா, வெளியில வரைக்குள்ள சனம் ஷெட்டி மேம் அவர்கள் அவங்க ஏதோ இன்டர்வியூ கொடுத்து கொண்டு வந்திருக்காங்க. அதை பார்த்துட்டு அப்படியே இவங்க வந்து ஓடுவாங்க, ஆஹா இவங்க கள்ளப்படக்கூடாது அப்படின்னு, சரிங்களா? அந்த என்ன சொல்லுவான்ல, குற்றமல்ல நெஞ்சு குறுகுறுக்கும் அப்படின்னு, அதே மாதிரி அவங்க ஓடினது அந்த வீடியோக்கள்லயே விழுந்திருக்கு, சரிங்களா? ஸோ இதுதான் பிரதீப் அண்ணாவோட வெற்றி. என்ன அப்படின்னா, அவர் நேர்மையா இருந்தாரு, உண்மையா இருந்தாரு, போற இடமெல்லாம் அவருக்கு வரவேற்பு கிடைக்குது. நெஞ்ச நிமித்தி கொண்டு தலைவன் வேற மாதிரி ராஜா மாதிரி போய் கொண்டிருக்காரு. இங்க தப்பு பண்ண கூட்டம் இந்த புள்ளி கேங் தலை குனிஞ்சு தலைமறைவா தெரிஞ்சு கொண்டிருக்காங்க. அது நேற்று நடந்த நிகழ்வுல கூட கண்ணால பார்க்க முடிஞ்சிருக்கு, சரிங்களா? ஸோ இன்னொன்று, இந்த மாயா எல்லாம் வந்து பிரதீப் அண்ணா கிட்ட பேசவே இல்லை, அவங்க பேசவும் மாட்டாங்க, சரிங்களா? போலி போலி விடயங்களை கண்டு ஏமாறாதீர்கள். நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி மக்களே.